நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கண்மணி இருக்காங்கல்ல, அவங்க வந்து மேலே மண்ணெண்ணெய் எல்லாம் ஊற்றிட்டு விபரீத முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம வீரா வந்து ரவுடிங்க கிட்ட போய் சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மாறன் வந்து வீட்டுக்கு வெளியில் நைட்டு பாட்டு பாடிக்கிட்டே ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வீட்டுக்குள்ளேருந்து மாறா சாரி வீரா வந்து யூனிஃபார்ம் போட்டு வராங்க. என்ன நைட் நேரத்தில் ஆட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டாலே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஏய் எங்கே போகிற சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது, ஒழுங்காக இடத்த காலி பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்கிறாங்க. ஏய் தாலி கட்டின புருஷன்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உன்னை ஒரு ஆளாகவே மதிக்கலை, உன்னை புருஷனை வேறு மதிப்பாங்களா, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போகிறாங்க. ஆட்டோக்குள்ளே பார்த்தா போர்வை கிடக்கு. போர்வை தூக்கி பின்னாடி போட்டுட்டு நம்ம கல்யாண மாலை வேறு இருக்குது, இது வேறு கிடக்கா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பக்கத்தில் தேடுனாங்க. அங்கனக்குள்ளே ஒரு வந்து கம்பு குச்சி கிடக்கு. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு கையில் கூட அந்த மாலையை தொடலை, கம்பால் தொட்டு போய் இந்தா இதை பிடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓய் என்னடி அதை கையில் கூட தொட மாட்டியோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தொட விருப்பம் இல்லாமல் தானே கம்பில் எடுத்து வந்துருக்கேன், ஒழுங்காக பிடிக்கிறியா கீழே போடவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு மாலையை வாங்கிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு அந்த இடத்துல வீரா வந்து வேகமாக கிளம்பி போயிடுறாங்க. ஐயையோ வேகமாக போயிட்டாலே இப்போ அவளை ஃபாலோ பண்ணி போகணுமே, நம்மக்கிட்ட பைக் வேறு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஒரு அண்ணன் வந்து ஸ்கூட்டியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. போன உடனே அண்ணே வண்டி கிடைக்குமானே அப்படிங்கிற மாதிரி கேட்டானே. உங்களுக்கு இல்லாத வண்டியானே, நீங்கள் நம்ம வீராவோட புருஷன் தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அண்ணே என்ன சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. வீராவோட புருஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாண்ணே இது எல்லாத்தையும் ஊர் முழுக்க சொல்லுங்கள், முக்கியமாக அந்த வீரா காதில் விழுகிற மாதிரி சொல்லுங்கள். சரிண்ணே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு வீரா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது நம்ம கண்ணாடியில் வந்து நம்ம வீரா வந்து பார்த்துட்றாங்க. என்ன இவன் இவன் தொல்லை தாங்க முடியலையே, ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்தில் வண்டி நிப்பாட்டுறாங்க. வண்டி நிப்பாட்டிட்டு எதுக்கு இப்போ ஃபாலோ பண்ணிட்டு வர அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன் பொண்டாட்டி நான் ஃபாலோ ஃபாலோ பண்ணிட்டு வராமல் யார் வருவா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே பாரு, நான் ஆட்டோ ஓட்டுற கொஞ்ச நேரம் தான் நான் வந்து கொஞ்சம் நிம்மதியாவது இருக்கேன், அதை விட்டுட்டு நான் வெளியில் வந்த நேரத்துலையும் நீ வந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் என் மைண்டு என்ன ஆகுறது, தயவுசெய்து என்னை தனியாக இருக்க விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் விட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து கேஷுவலாக பேசுகிறாங்க. உனக்கு சொன்னால் புரியாதா, நான் தனிமையாக இருக்கணும் ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அந்த கொஞ்ச நேரம் கூட என்னை ஃப்ரீயாக இருக்க விட மாட்டேல அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க நம்ம வீரா. அந்த இடத்துல அவங்களோட கோவம் வந்து புரியுது. சரின்னு சொல்லிட்டு மாறன் வந்து சரி நான் வரமாட்டேன் இனிமேல் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வச்சிடுறாங்க. அடுத்து அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து தனியாக போய்கிட்டு இருக்கும்போது பார்த்துக்கிட்டோம்னா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இப்போ நம்மளை விட்டுட்டு போன மாதிரி நம்ம வீட்லேயும் நம்மளை ஃப்ரீயாக விட்டால் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டே போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கண்மணி வந்து லைட் அமதி போட்டு இருட்டுக்குள்ளே உட்காந்துருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வராரு. வந்தோடனே என்ன கண்மணி எதுக்கு லைட் அமதி போட்டு இப்படி உட்காந்துருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லைங்க என்னால் வந்து சந்தோஷமாக இருக்க முடியாது, அங்கே எங்கள் தங்கச்சி வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, இந்த நேரத்தில் வந்து நான் மட்டும் இங்கே சந்தோஷமாக இருந்தால் அது நல்லாவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீராக்கு என்ன என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னங்க எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்க, வம்படியாக வந்து உங்கள் தம்பி வந்து தாலி கட்டிட்டான், அதோட முடிஞ்சுன்னு பார்த்தா இப்போ வீட்டுக்கு வெளியில் உட்காந்து தர்ணா பண்ணிக்கிட்டு இருக்கான், உன்னை கூட்டு போகாமல் நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கான். ஏதோ அவள் வந்து கல்யாணம் நடந்த டிப்ரெஷனில் வீட்டில் போய் தனிமையாக இருக்க விரும்புகிறா, அந்த நேரத்துலையும் போய் அவளை போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தால் அவள் என்னங்க பண்ணுவா, அவள் ஏதாவது அசம்பாவித முடிவு எடுத்துட்டா நான் என்னங்க பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டா, வீரா வந்து ரொம்ப போல்டான பொண்ணு, அந்த மாதிரியெல்லாம் விஷயமெல்லாம் பண்ண மாட்டா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லைங்க, இந்த விஷயத்தை வந்து என்னாலே ஜீரணிக்க முடியல. அவளும் ஒரு பெண் தானே, அவளுக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்கும்ல. உங்கள் தம்பி என்னடான்னா வீட்டுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு இப்போ உங்கள் இப்போ உங்கள் அத்தை வேறு சேர்ந்துட்டாங்க, என்ன பண்ணுறேனே தெரியல. என் தங்கச்சி மட்டும் இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. கண்மணி ஃப்ரீயாக விடு, மாறன் வந்து நல்லவன் தான், அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னங்க இவ்வளோ பண்ண பிறகு நீங்கள் நல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்போனா எங்களோட ஃபீலிங்ஸுக்கு ஒரு இதுவே இல்லைல்ல, நான் உயிரோடு இருக்கிறது எனக்கு விருப்பம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் கிச்சனில் போய் மண்ணெண்ணெய் எல்லாம் எடுத்து மேலே ஊற்றிக்கிறாங்க. தீப்பெட்டி எடுத்து வச்சுக்கிட்டு பக்கத்தில் யாரும் வராதிங்க, நான் கொளுத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அந்த இடத்துல சத்தத்தை கேட்டு கூட்டிட்டாங்க. ஏ கண்மணி தயவுசெய்து இங்கே வந்துரு அப்படிங்கிற மாதிரி ராகவன் சொல்கிறாங்க. இல்லைங்க யார் பக்கத்தில் வந்தாலும் நான் கொளுத்திக்கிறேன், வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாரு, ஏய் கண்மணி எதுக்கு லூஸ் தனமாக ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்க, சொல்கிறத கேளு, நீ பேசாமல் இருமா, சாகிறதுக்காகவா உன்னை அங்கேருந்து கூட்டு வந்தேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. எதையுமே கேட்குற மாதிரி இல்லை, அவங்க ஆக்டிங்கை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் யார் வந்தாலும் நான் வந்து கொளுத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொளுத்திக்கிறேன் கொளுத்திக்கிறேன் தான் சொல்கிறாங்களே தவிர ஆனால் கொளுத்துற மாதிரி தெரியலை, சும்மா ஆக்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்காங்க. யார் வந்தாலும் நான் கொளுத்திடுவேன் கொளுத்திடுவேன்னு சொல்லிட்டு உடனே வள்ளி வேறு சேர்ந்துக்கிட்டே கண்மணி அமைதியாரு, கண்டிப்பாக வந்து வீராவும் மாறனும் சேர்ந்து சந்தோஷமாக தான் வாழ போகிறாங்க, நீ அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிக்கிறாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க இந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து சேர்ந்து வாழுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து இங்கே கொளுத்த போகிறேன், நீங்கள் இந்த நேரத்தில் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் கொளுத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் வள்ளி உனக்கு வாய் வச்சுட்டு சும்மா இரு, ஏய் அப்படியெல்லாம் நடக்காதுமா, அவங்களாம் சேர்ந்து வாழ மாட்டாங்க, இந்த விஷயத்தில் நீ எடுக்கிறதாம்மா முடிவு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. இல்லை மாமா, நாளைக்கே வந்து உங்கள் பையன் வீட்டுக்கு வருவார், தாய் பா ச தகப்பன் பாசம் வந்து உங்களை கொஞ்சம் நீங்கள் வந்து உள்ளே கூப்பிட்டு வச்சுக்கிடுவீங்க, நான் வந்து அவன் மூஞ்சியை பார்த்துக்கிட்டே இந்த வீட்டிலலாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுமா, கண்டிப்பாக அவன் வீட்டுக்கு வந்தால் நானே துரத்தி விட்டுறேன், நான் உனக்கு சத்தியம் பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிடா நம்ம நினச்சது நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தீப்பெட்டியை போட்டு நார்மல் ஆயிடுறாங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்தியெல்லாம் தண்ணியெல்லாம் கொண்டு வராரு. கொண்டு வந்தோடனே அதை ஊற்றிடுறாங்க. ஊற்றிட்டு எல்லாருமே கலைஞ்சு போயிடுறாங்க. அடுத்து வந்து வள்ளி வந்து ராமச்சந்திரன் கிட்ட போய் பேசுகிறாங்க. அண்ணா என்னண்ணே நீ பால சத்தியம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்க, மாறனையும் வீராவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது சேர்த்து வைக்க போறியா, அவனை இந்த வீட்டிலே சேர்க்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வீட்டுக்குள்ளே சேர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு தேவையில்லாமல் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தால் அவ்வளோதான் உன்னைய பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோவப்பட்டு ஹார்ஸாக திட்டிடுறாங்க. அண்ணா அண்ணா நான் சொல்கிறத கேளுண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவனை பற்றி பேசுகிறதா இருந்தால் என்கிட்ட பேசாத, எவ்வளோ காசு வேணால் சொல்லு தாரேன், அவனை இந்த ஊரை விட்டே அனுப்பி வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் போய்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா நம்ம வீரா வந்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ரவுடி பசங்க வந்து ஆட்டோ வருமா அப்படின்னு கேட்டதுக்கு வரும், எங்கே போகணும் அப்படின்னு சொன்னோடனே ஒரு இடத்த சொல்கிறாங்க. எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஐநூறுரூவா. ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு பேர் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி டபுள் மீனிங்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆ ஓகே தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் ஐநூறுரூவாய்க்கே ரெண்டு பேர் ஓகே வாண்டா வாடா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி உட்கார்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.